ஸ்டைல் முடி பின்ன போறியா?
ம், அழகாக வெட்டணும்ல, லெவல் பண்ணணும்ல, அதான் வேலை.
லவ் பண்ற வயசா எனக்கு? மீதி யாரு வெட்டுவா? உங்க அப்பனா வெட்டுவான்.
ஓகேலா, என்ன பண்ணுறோம்? யாருக்கு, உங்களுக்கா பாப்பாக்கா?
பாப்பா
என்ன haircut பண்ணலாம்?
இது நல்லா இருக்குமா?
ஸ்டைலாக வேணுமா இப்போ நார்மலாக டீசெண்டாக வேணுமா?
ஸ்டைலாக
ஸ்டைலுனா இப்போ லேடிஸ்க்குன்னா பெருசாக மாடல்லாம் கிடையாது. இது பேபி கட்டிங், மஷ்ரூம் கட்டிங் அந்த மாதிரி கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்குது. பசங்களுக்கு வேணால் மாடலாக இருக்குது.
ஆ சரி, பாஸ்.
ஜென்ஸ் மாதிரி வேணால் பண்ணலாமா?
ஆ, ஜென்ஸுக்கு ஸ்டைலாக இருக்கு.
ஜென்ஸ் மாதிரியே பண்ணலாமா? பாப்பா எப்படி பையன் மாதிரி ஸ்டைலாக பண்ணிடலாமா?
வேணா, எனக்கு பொண்ணு மாரியே.
பொண்ணு மாதிரியே தான் வேணுமா?
ஆமா,
அது ஸ்டைலாக பண்ண முடியாது பொண்ணுங்கண்ணா, நார்மலாக தான் வரும்.
நார்மலா கூட பண்ணிக்கோ.
ஏன் அப்போ பொம்பளை பசங்க மாதிரி ஏன் முடி நீட்டாக வளர்த்தா தான் அழகாக இருக்கும், ஏன் வெட்டுற முடியும்?
எங்க அம்மா வெட்ட சொன்னாங்கன்னா வெட்டுறேன்னா அப்போ.
ஓ அப்படியா, சரி ஓகே. எப்படியோ ஒன்று முடி குறைச்சிடலாமா?
ஆ வேணாம் வேணாம்.
முடி குறைக்கணுமா? அப்போ ஏன் சலூன் முடிக்கு வந்தா? முடி வெட்டலாமா? நம்ம வெட்டவா?
விட்டு
இந்த அளவு வெட்டிடலாமா முடியா? ம், இப்போ எந்த அளவு குறைக்கணும் சொல்லு, நீயே சொல்லு.
ம்
இந்த காது இவ்வளோ தூரம் வச்சிடலாமா வெட்டியா?
பேபி கட்டிங்.
வேணாமா?
காது மேல.
ஓ காதுக்கு மேலே வரணுமா? சரி ஓகே. அப்போ காதுக்கு மேலே மஷ்ரூம் மாதிரி பண்ணிடலாமா? மேலே அப்படியே குப்பு குப்புன்னு இருக்கும், சைடில் அப்படியே ஷார்ட் வரும். சரியா?
ம் ஷாம் மேரி.
ஷா மாதிரியா?
ஆமா
ஒன்ன மாதிரியா?
ஆமா, பின்னாடி முடி விட்டு காதுக்கு மே காது.
இந்த மாதிரியா வேணும்?
ஆஹா, கீழே முடி பின்னாடி கீழே முடி விட்டு காதுக்கு மேல முடி கூடாது.
ஆ ஆ ஓ கீழே முடி விட்டு சைடில் காதுக்கு மேலே முடி இருக்கக்கூடாது. அப்போ அப்படிதான் வரும். இங்கே பாரு, காதுக்கு மேலே முடியலாம் ஸ்டார்ட் பண்ணிக்காங்க, ஒரு பேக்கில் முடி இருக்கு பாரு. அப்போ பையன் மாதிரி தான் வரும் haircut. அதே மாதிரி பண்ணிடலாமா?
ஆஹா
ஆ பொண்ணு மாதிரி தானே வரும். சரி நானே எதை பண்ணி விட்டுதா?
ஆஹா, நீ எப்படி பண்ற அதே மாதிரி பண்ணிவிடு.
அது நான் எப்படி பண்ணிட்டா எதை பண்ணி விட்டுருவா? சரி, ஏதோ ஒரு haircut வெட்டி விட போகிறோம். எப்படி வந்து ஃபைனல் டச்சுன்னு பாருங்க. உனக்கு பிடிச்சிருக்குல்ல, ஏன் அம்மா சொன்னா நீ ஏன் வெட்டுற? வெட்டாமல் இருக்கு தானா? இல்லைம்மா எனக்கு பிடிச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டானா?
எனக்கே வே கடைக்குது, நானே வெட்டுறேன். நானே ஒத்துக்கினேன், நானே ஒத்துக்கினேன் முடி வெட்டுறானே.
வேக்காடா இருக்கா? ஓ சரி ஓகே ஓகே ஓகே. வேக்காடாக இருக்கும். நம்ம அடிக்கிற வெயில் என்ன இப்போ அந்த தலைப்புலாம் ஈரமாக இருக்குது, வேர்வையில் வெட்டினா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
பாப்பா இதே ஒரு ஸ்டைலாக இருக்கு, விட்டுறலாமா?
ம் ஆ
நல்லா இருக்குல்ல? இதே இந்த பக்கம் எடுத்துட்டா இந்த பக்கம் விட்டுறா ஸ்டைலாக இருக்கு. உண்மையை விட்டுருவா? இறங்கி போயிரியா? போதுமா?
சரி வெட்டு.
சரி ஓகே, நான் வெட்டிடுறேன். பேபி haircut தானே கேட்டா?
ஆமா.
ஆ, இது முன்னாடி அப்படியே வச்சு இவ்வளோ தூரம் வெட் பண்ண கட் பண்ணுறோம், சரியா? ம்
ம் ஏன் பேர் மாரி வச்சு விட்டுக்கிறேன் நானா? பேயா நானா? பேயா குடும்பத்துல வாழ்ந்துறேன் நானு.
ஆஹா, சும்மா உனக்கு வெட் எப்படி வெட்டணும் சொல்லி காட்டுறேன். இந்த அளவு நான் எடுத்துட்டு வெட்டிடுவேன் இதை, சரியா? இது நான் வெட்டி விட்றேன். காட்டாம
இந்தாண்டா வெட்ட முடியல.
இரு இரு, லெவலாக பண்ணி கரெக்டாக வெட்டி விடுறேன், சரியா? இப்போ ரொம்ப அழகாயிட்டே இப்போ திடீர்னு. நல்லா இருக்கா?
வேவி கட்டிங் அழகா இருப்பாங்க. நல்லா இருக்கும் முடி. சின்ன வயசுல சின்ன வயசுல வேவி வந்து எங்க பார்த்தா.
சின்ன வயசு மாதிரி இருக்கா? இப்போ நான் பெரிய வயசா உனக்கு?
ஆமா.
என்ன வயசா? எத்தனாவது படிக்கிறா?
எனக்கு யூகேஜி யூகேஜி
உனக்கே தெரியல. ஆ, யூகேஜியா? நீ வாய் அடுத்து பார்த்தா யூகேஜி மாதிரி தெரியலையே, ரெண்டாவது மூணாவது போய் படிக்கிற மாதிரி தெரியுது.
நம்ம தான் தெரியும். அந்த மாதிரி வாயாருங்க.
ம்,
என்னடா எங்க மட்டும் சொன்னா மொட்டை அடிச்சிடாங்க பாருடா.
பயப்படாத, மொட்டைலாம் அடிக்க மாட்டேன். உன்னை எழுப்பி விடும்போது அழகாக எழுப்பி விடுவோம், சரியா? வீட்டுக்கு போகும்போது ஸ்டைலாக போ.
ஸ்டைல் முடி பின்ன போறியா?
ம், அழகாக வெட்டணும்ல, லெவல் பண்ணணும்ல, அதான் வேலை.
லவ் பண்ற வயசா எனக்கு?
இப்போ அதுக்கு லெவல் பண்ண சொல்கிறேன். லெவல் லெவல் லெவல், புரியுதா? லெவல் பண்ணி வெட்டணும்னு சொல்கிறேன். ஏன் பாப்பா உன் மைண்டில் அப்படியே கேட்டுது?
ஆமா. நான் இப்போ
நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன், அதான் பேட் வாய்ஸ், சரியா?
உனக்கு வாய் தமிழ் வந்துச்சு கேட்காம.
ஃபினிஷிங்னா என்னன்னு தெரியாதா? ஃபினிஷிங்னா லெவல் பண்ணி வெட்டுறது, சரியா? நீடியும் சத்து இல்லாமல் கரெக்டாக ஒரு ஈவனாக வெட்டுறது, அதான்.
அப்புறம் யூ யூனா
யூவா?
ம் நீ சொன்னல அது.
ம் ம் நான் பாரு, முடிய ஏத்தறக்கு இல்லாமல் கரெக்டாக வெட்டி வரணும், சரியா?
அதுக்கே வரல வச்சு பண்ற சீப்பு தானே, சீப்பு வச்சு பண்ணு.
எனக்கு எப்படி ஆட்டுறதோ அப்படி வச்சு பண்ணுறேன் பாப்பா. உனக்கு முடி அழகாக வந்தால் போதும்ல.
அதுக்கு அழகா வரணும்னா, ஆனா நீ விரல வச்சு வெட்டுற விரல் கட் ஆயிடுச்சு.
ம்
எனக்கு முடி வெட்ட வரலன்னா
அப்படிலாம் இல்லை, சூப்பராக வெட்டி வரும் சரியா? விரல்லாம் கட்டாகாது, பார்த்து வெட்டிக்கிறேன் நான்.
பின்னாடி நல்லா பார்த்து வெட்டினியா?
ம் ம் பார்த்து தான் வெட்டினேக்கா. தலையை இப்போ நேராக கரெக்டாக வை சரியா? நீ அப்படி இப்படி கீழே அசைங்கன்னா முடி நீடி சத்தியமாக வரும். கரெக்டாக அப்படியே இருந்துக்கு சரியா? அப்போ தான் வெட்டுறது கரெக்டாக இருக்கும்.
நீ தான் ஆக்கி விட்டியே.
சரி, நான் ஆட்டில் அப்படியே இரு சரியா?
மீதி யாரு வெட்டுவா? உங்க அப்பனா வெட்டுவான்.
நான் தான் வந்து வெட்டுவேன், அப்பாலாம் வெட்ட மாட்டாங்க. அந்த அவருக்கு இந்த வேலையே தெரியாது.
அப்படியே உன்னை வேலைக்கு அனுப்பிச்சா தெரியாத
நான் தான் கற்றுக்கிட்டேன்.
கத்துக்கிட்டதான்.
ம் தலையை ஆட்டினா வச்சுக்க.
அவருக்கு தெரியாம யார் அனுப்புவா?
அவரை எங்கேயும் அமுச்சுட்டா நான் கற்று. நீ தலையாட்டாம காட்டு. தலையாட்டினா மொட்டை தான் அடிப்பேன் லாஸ்ட்டு சரியா? இந்த இப்போ மொட்டை அடிச்சு விட்ருவேன். ஆட்டாம அப்படியே காட்டு சரியா?
மொட்டை அடி, மொட்டை அடிச்சா கூட பரவாயில்ல, கடவே இருக்காது. காது தான் அடிக்கும்.
ஸ்கூல்லலாம் இப்படி பேசுவியா?
ஆஹா
ம் டீச்சர் அடிச்சிருவாங்களா?
ஆமா, ஆனா ஸ்கூல்லயே நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேன்.
ஆட்டாம இரு. பரவாயில்லையே, வாயாருனாலும் நல்லா ஃபஸ்ட்டு நல்லா படிக்கிறியா?
ஆமா, பாரதியால வேன்ல போய் நின்னேன்.
ம்
நான் நான் தான் ஃபர்ஸ்ட் வருவேனே.
பரவாயில்ல. பயமா இருக்கா? என்ன ஆயிடும் பயப்படுறா?
ஆஹா, கீச்சுக்கு மோன்
இந்த வாய் பேசுனியா இப்போ மட்டும் ஏன் பயப்படுற? தைரியமா இருக்கணும்ல அதுக்கு. ஆ வாயாடினா மட்டும் பத் பத்தாது, தைரியமா இருக்கணும்.
தைரியமா தான் இருக்கேன்.
அப்ப ஏன் பயப்படுற? கீச்சர் போனா ஏன் பயப்படுற?
என்ன ஷார்ப்பா தெரிஞ்சிச்சு பார்க்க மாட்டேன்.
ஷார்ப்பாக இருந்தால் தான் முடி எடுக்கும்.
ஆனா ஷார்ப்பா இருந்தா கீச்சுக்காதா?
கீக்காது. நாங்கள் பார்த்து வேலை செய்கிறோம், அதுதான் வேலை கற்றுட்டு வரோம்.
நீங்க எங்க போய் வேலை செய்றீங்களோ அவங்ககிட்டயே போய் கத்துட்டு வர்றீங்க.
ம் நீ இப்படியே பேசினதை மொட்டை தான் வச்சு அனுப்புவேன் வீட்டுக்கு போகும்போது. முடி எல்லாத்தையும் எடுத்துருவேன்.
எடு உன் முடிய நான் வெட்டும் ஒரு மொட்டையா அடிச்சு விட்டுருவேன். நீ ஏன் மொட்டை அடிச்சு முடி வந்துருக்கு உனக்கு?
ம்
நான் முடியெல்லாம் மேலே தூக்குறேன், மேலேயே போயிடுமா?
லைட்டாக பிசின் மட்டும் வெட்டி விடுறேன்.
ஆ
லைட்டாக ஃபினிஷிங் பண்ணுற முடிய மேலே.
ஒர்க் பண்ணி விடுறியா?
ம் ம்
வீட்டுக்கு போவோமா?
ம்
டேய்
haircut பிடிச்சிருக்கா பாப்பா?
பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கா? இனிமேல் இந்த வேக்காடெல்லாம் இருக்காதா?
இது மட்டும்தான் இருக்கும்.
ஆ okay okay. இந்த haircut உங்க எவ்வளோ பேர் பிடிச்சின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அந்த பாப்பா மட்டும் கொஞ்சம் வாய் ஓவராக தான் பேசிச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. டெலிகிராம் சேனலுக்கு கமெண்ட் கொடுத்துருங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ம் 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 thank you for வாட்சிங்.